முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை 142 அடியாக உயர்த்துவது தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்குகிறது. தமிழகத்திற்கு பாசன வசதி அளிக்கும் முல்லைப் பெரியாறு அணை விவகாரத்தில் தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் அணையின் நீர்மட்டத்தை 142 அடியாக உயர்த்த வேண்டுமென உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் இந்த உத்தரவை செயல்படுத்துவதை தவிர்க்கும் வகையில் கேரள அரசு அணை பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது. இதனால் மீண்டும் உச்சநீதிமன்றம் சென்ற தமிழகம் கேரள அரசின் புதிய சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று வாதிட்டது. நீதிபதிகள் RM Lodha தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றது. அப்போது இரு மாநில அரசுகளும் தங்கள் தரப்பு வாதங்களை முன்வைத்தன. விசாரணையின் போது ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவை மீறி கேரள அரசு அணை பாதுகாப்பு சட்டம் கொண்டு வந்ததை நீதிபதிகள் கண்டித்தனர். இந்த வழக்கில் இறுதிக்கட்ட வாதம் நிறைவடைந்த நிலையில் தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது. மேலும் இரு மாநில அரசுகளிடமும் எழுத்துப்பூர்வமான விளக்கங்களை நீதிபதிகள் கேட்டிருந்தனர். இந்நிலையில் தமிழக மக்கள் ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ள இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.